ஒரு பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்த TamilNadu கல்விக் கொள்கை ஒரு அரசாங்கத்தினுடைய ஆண்டறிக்கையாக மாறிவிட்டது என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. ஒரு அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு கல்விக் கொள்கையை தயாரித்திருப்பது என்பது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது. அதில் என்ன புதுசாக சொல்லியிருக்கீங்க? ஒரு பக்கம் தனியார் பள்ளியில் சிறப்பாக எல்கேஜி யூகேஜி சொல்லிக் கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் அரசு பள்ளியில் எல்கேஜி யூகேஜியே இல்லை. ரெண்டு பேரும் ஒரே மட்டத்தில் வரும்போது எப்படி அந்த குழந்தைகளை வந்து நீங்கள் தகுதியாக ஈக்குவல் பண்ண முடியும்? மொழி பிரச்சனைங்கிறது TamilNadu ஐம்பது அறுபது வருஷமா மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த மொழி பிரச்சனையில் தாய்மொழி கல்வியை பற்றிய தெளிவு இந்த கல்விக் கொள்கையில் இல்லை. இது வேதனையாக இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் ஒன்றரை லட்சம் குழந்தைகள் சேர்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு லட்சம் குழந்தைகள் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் கல்வி பயின்று வருகிறார்கள். இவர்களுக்கான திட்டம் என்ன? இந்த திட்டத்தினுடைய செயல்பாடு என்ன? இன்னும் இந்த திட்டத்தை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும்? இதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? சொல்லவே இல்லை. ஏற்கனவே பள்ளிகளில் இடம் பத்தல, அந்த இடம் பத்தாத அந்த பள்ளிக்கூடத்தினுடைய இடங்களை பல உள்ளாட்சி துறைகள் அபகரித்துக் கொண்டிருக்கின்றன. இதற்கு என்ன தீர்வு இந்த கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்க சொல்லியிருக்கீங்க பதினொன்னு தேர்வை ரத்து பண்றோம், சரி. ஆனா இந்த பதினொன்னு தேர்வு கொண்டு வந்ததற்கான காரணம் அப்படியே உயிரோடு இருக்கிறது. அந்த காரணத்துக்கான தீர்வு இந்த கல்விக் கொள்கையில் சொல்லப்படவில்லை. பார்த்தீங்கன்னா அதிகமான இன்ஜினியரிங் காலேஜஸ்ல நம்ம பிளஸ் டூ ஸ்கோரை வச்சு தான் நம்ம வந்து எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது TamilNadu படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய சவாலாக இருக்குங்கிறது தான். TamilNadu கல்விக் கொள்கையை வகுத்திருக்கிற நீங்க TamilNadu கல்வி வளர்ச்சிக்கு TamilNadu ஜிடிபியில இத்தனை சதவீதம் ஒதுக்கப்படும் அப்படியாவது நீங்க சொல்லியிருக்கீங்களா? அப்ப எந்த கான்கிரீட்டா நிதியை பத்தி சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த கொள்கைங்கிறதெல்லாம் வந்து ஏட்டு சுரக்காய். ஏற்கனவே இருக்கிறத மொத்தமா போட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறீங்க. இதுல எந்த பிரயோஜனம் இருக்க போறதில்ல. TamilNadu அரசினுடைய கல்வி கொள்கை மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. TamilNadu அரசினுடைய கல்விக் கொள்கை நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம். ஒரு பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்த TamilNadu கல்விக் கொள்கை ஒரு அரசாங்கத்தினுடைய ஆண்டறிக்கையாக மாறிவிட்டது என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. ஒரு பள்ளியில் ஆண்டறிக்கை வாசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே TamilNadu அரசினுடைய திட்டங்களை அதில் சொல்லியிருக்காங்க. இதை தவிர வேறு புதுசாக ஒன்றும் இல்லை. ஒரு தொலைநோக்கு கிடையாது. ஒரு அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு கல்விக் கொள்கையை தயாரித்திருப்பது என்பது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது. அதில் என்ன புதுசாக சொல்லியிருக்கீங்க? ப்ளஸ் ஒன் வந்து தேர்வை கட் பண்ணுறதுங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ அதை மறுபடியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்கீங்க. எட்டாவது வரைக்கும் ஏற்கனவே ஆல் பாஸ் தான். இப்போது அதே மாதிரி சொல்லிருக்கீங்க. என்ன புதுசாக சொல்ல வந்திருக்கீங்க? ஒன்றுமே தெரியல நமக்கு. அப்போது இந்த கல்விக் கொள்கை ஒரு தொலைநோக்காகவும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய கல்வி பிரச்சனைகளை கல்வி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்துகின்ற விதமாகவும் இல்லை. என்ன பிரச்சனை இருக்குதுன்னே தெரியல அவங்களுக்கு. ஒட்டுமொத்தமாக இது என்ன சொல்ல வர்றாங்கன்னு அவங்களுக்கும் புரியாது, மக்களுக்கும் புரியாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களை இதில் போட்டு மொத்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போது அடிப்படையாக பார்த்தோம்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்லேயே வந்து ஒரு அரசாங்கம் வந்து முன்பருவ கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் TamilNadu அரசினுடைய இந்த கல்வி கொள்கையில் முன்பருவ கல்வி என்பதே இல்லை. அப்போது எல்லா தனியார் பள்ளிகளிலும் சரி, சிபிஎஸ்இ பள்ளிகளிலும் சரி, முன்பருவ கல்வியை ரெண்டு ஆண்டுகள் சொல்லிக் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா முறையான எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் ஒன்றாவது வரும்போது அவங்க ஒரு சர்டன் லெவலுக்கு வந்துடுறாங்க. நீங்கள் TamilNadu ட்டில் ஒன்றாவதுலேருந்து தான் இந்த திட்டத்தை சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு ஆண்டுகள் அந்த குழந்தைகளினுடைய கல்வி பாதிக்கப்படுது. அதற்கான திட்டங்கள் என்ன? TamilNadu முழுவதும் அடுத்த ஆண்டு அனைத்து பள்ளிகளிலும் முன்பருவ கல்வி கொண்டு வருவோம் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? சொல்லலை. அப்போது இதை ஏன் நீங்கள் சொல்லலை? இந்த முன்பருவ கல்வி ஏன் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல? இப்போ இருக்கக்கூடிய அங்கன்வாடியில் ஆசிரியர்கள் கிடையாது, ஆயம்மாக்கள் தான் இருக்காங்க, சாப்பாடு போடுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச சொல்லி கொடுத்துவாங்க. ஆனால் முறையான கல்வி அங்கன்வாடியில் இல்லை. அந்த முறையான கல்வியை அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள்? ஒரு பக்கம் தனியார் பள்ளியில் சிறப்பாக எல்கேஜி யூகேஜி சொல்லி கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் அரசு பள்ளியில் எல்கேஜி யூகேஜியே இல்லை. ரெண்டு பேரும் ஒரே மட்டத்தில் வரும்போது எப்படி அந்த குழந்தைகளை வந்து நீங்கள் தகுதியாக ஈக்குவல் பண்ண முடியும்? அப்போ இதுக்கு என்ன திட்டம் TamilNadu அரசாங்கத்திட்ட இருக்குது? அதில் இந்த கொள்கையில் என்ன சொல்லியிருக்கீங்க? அடிப்படையிலேயே நீங்கள் வந்து ஃபால்ட்டு. கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரைட் டு எஜுகேஷனில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, முன்பருவ கல்வியை கொடுப்பது மாநில அரசாங்கம் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுடைய கடமைன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கடமை இங்கே எங்கே இருக்கிறது என்பதுதான் எங்களுக்கு தெரியவில்லை. அதாவது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு TamilNadu அரசினுடைய கல்விக் கொள்கையில் மொழிக் கொள்கை பற்றிய எந்த தெளிவும் இல்லை. ஆங்கிலமும் தமிழும் சொல்லித்தரப்படும் சொல்கிறீங்களே, எத்தனாவது வரைக்கும் தமிழ் மொழி பயிற்று மொழியாக இருக்க போகிறது? தமிழ் பயிற்று மொழி என்பது அனைவருக்கும் கட்டாயமா இல்லையா? மொழி பாடமாக எந்த வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ் மொழி இருக்க வேண்டும்? இதை பற்றி ஏதாவது தெளிவு இருக்கான்னா அந்த தெளிவே கிடையாது. இப்போது ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் தமிழ் பயிற்று மொழியாக இருக்கும், தாய்மொழி பயிற்று மொழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கைகளை சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்கள் கல்விக் கொள்கையில் தாய்மொழி தமிழில் பயிற்று மொழியாக எந்த வகுப்பு வரை இருக்கிறது? ஆங்கிலம் மட்டுமே பயிற்று மொழியாக அனைத்து மாணவர்களும் தேர்வு செய்து கொள்ள முடியுமா அல்லது தமிழ் கட்டாயமா? இதை பற்றி எங்கே தெளிவு இருக்கிறதுன்னு தான் கேட்குறோம். அப்போ பயிற்று மொழி எங்கே இருக்குது, பாடமொழி எங்கே இருக்குது, இதை பற்றி என்ன தீர்வு சொல்லியிருக்கீங்கிறத பற்றி எதுவுமே தெளிவாக குறிப்பிடலை. மொழி பிரச்சனைங்கிறது TamilNadu ட்டில் ஐம்பது அறுபது வருஷமாக மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த மொழி பிரச்சனையில் தாய்மொழி கல்வியை பற்றிய தெளிவு இந்த கல்விக் கொள்கையில் இல்லை. இது வேதனையாக இருக்கிறது. அதான் இப்போ ரைட் டு எஜுகேஷனில் வந்து தனியார் பள்ளிகளில் இருபத்தஞ்சி சதவீதம் இடங்கள் ஏழை மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அந்த இம்ப்ளிமெண்டேஷனை குறித்து எந்த விதமான செய்தியும் இந்த கல்விக் கொள்கையில் இல்லை. நீங்கள் ஆர்டிஐயை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறீங்களா? அது எந்த வகையில் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறீங்க? அதை எப்படி சிறப்பாக பண்ண போகிறீங்க? அதில் என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது? அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி நீங்கள் சரி பண்ண போகிறீங்க? இதை பற்றி என்ன தெளிவு இருக்குதுன்னு உங்களுக்கு கேட்குறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒன்றரை லட்சம் குழந்தைகள் சேர்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு லட்சம் குழந்தைகள் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் கல்வி பயின்று வருகிறார்கள். இவர்களுக்கான திட்டம் என்ன? இந்த திட்டத்தினுடைய செயல்பாடு என்ன? இன்னும் இந்த திட்டத்தை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும்? இதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? சொல்லவே இல்லை. ரைட் டு எஜுகேஷன்கிற ஆக்டில் இருக்கக்கூடிய செய்திகள் நம்முடைய கல்விக் கொள்கையில் இல்லை. வருத்தம் அளிக்கிறது. இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், TamilNadu இல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை என்னன்னா, அரசு பள்ளியில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, கழிவறைகள் சரியில்லை, குழந்தைங்க வந்து கழிப்பறைகளை உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆசிரியர்கள் சிறப்பான ஆசிரியர்கள் அரசு பள்ளியில் இருக்கிறார்கள், நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம். ஏன்னா டிஆர்பி எழுதி செலக்ட் ஆகிற ஆசிரியர்கள் தான் அரசு பள்ளிக்கு போகிறாங்க. அப்போ குவாலிட்டி டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து ஏன் என்ட்ரி குறையுது? ஏன் மக்கள் போகிறதில்ல, குழந்தைகளை கொண்டு போய் விடுறதில்ல? இவ்வளவு சலுகைகள் அரசு பள்ளியில் இருக்குது. சாப்பாடு ஃப்ரீ, ட்ரெஸ்ஸு ஃப்ரீ, செருப்பு free, bag free, cycle free, laptop free, இத்தனை ஃப்ரீ கொடுத்தாலும் அரசு பள்ளியினுடைய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவாகுதுன்னா என்ன காரணம்? அடிப்படை காரணம் உள்கட்டமைப்பு. இந்த உள்கட்டமைப்புங்கிறது தான் மிக மிக முக்கியமான காரணம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தனியார்கிட்ட போய் கெஞ்சறம்னு சொல்கிறீங்க, இதே ஒரு சிறப்பு திட்டம்னு சொல்கிறீங்க. நான் கேட்குறேன், ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இது ஐயாயிரம் கோடி ஆக்குங்க. எத்தனையோ திட்டங்களை செய்கிறீங்க. இந்த ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஆக்குறதுக்கான திட்டம் அதில் ஏதாவது இருக்கா? ஏற்கனவே நாங்கள் ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க. ஆனால் TamilNadu முழுசும் இருக்கக்கூடிய பள்ளிகளினுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு எத்தனை கோடி செலவாகும்? எத்தனை வருஷத்துல செஞ்சு முடிப்பீங்க? இந்த ரோட் மேப் இருக்கா? எதுவுமே இல்லை. இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகாத காரணம், அடிப்படை காரணம் ஒன்னே ஒன்று தான், உள்கட்டமைப்பு. ஆசிரியர்கள் நல்லா இருக்காங்க, நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, ஏன் போறதில்ல? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அப்போ இதை மேம்படுத்துறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? எத்தனை வருஷத்துல சரி பண்ண போறீங்க? அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அரசு பள்ளியை நீங்க வந்து சரியா வைக்கலன்னு சொன்னா தனியார் பள்ளிகளை நோக்கி மக்கள் போறாங்க. அப்போ அரசு பள்ளியை நீங்க டெவலப் பண்றதுக்கு அடிப்படை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும். அப்போ பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடங்கள், பள்ளிக்கூடத்தினுடைய பிளே கிரவுண்டு, அந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் விளையாட்டுக்கு சொல்றீங்களா முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு, சரி, ஆனால் விளையாட்டுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்க முடியும்? கிரவுண்ட் இருக்கா? சிட்டிக்குள் இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் எங்கே கிரவுண்ட் இருக்கு?
இப்போ இந்த மாதிரி பல இடங்கள்ல விளையாட்டு மைதானங்களே இல்லாத பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிகள் நிறையா இருக்கு. அப்போ அந்த அரசு பள்ளிகளுக்கு விளையாட்டு மைதானங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? இதுல இன்னொன்று ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, பல அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மைதானங்கள் ஒட்டுமொத்தமாக பல இடங்களில் உள்ளாட்சி அமைப்புகள் ரேஷன் கடை கட்டுறாங்க, வணிக வளாகம் கட்டுறாங்க, அந்த இடத்துல வாட்டர் டேங்க் கட்டுறாங்க. அப்போ அந்த இடங்களை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன தீர்வு சொல்லியிருக்கீங்க? அரசு பள்ளிகளினுடைய இடங்கள் வேறு துறைக்கு பயன்படுத்த மாட்டோம் என்பதை பற்றி இது இதில் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? கிடையாது. ஏற்கனவே பள்ளிகளில் இடம் பத்தல, அந்த இடம் பத்தாத அந்த பள்ளிக்கூடத்தினுடைய இடங்களை பல உள்ளாட்சி துறைகள் அபகரித்து கொண்டிருக்கின்றன. இதற்கு என்ன தீர்வு இந்த கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது? பள்ளிகளுக்கு மைதானங்கள் ஏற்படுத்துவதற்கான இந்த திட்டம் எங்கே இருக்கிறது? இப்போ பதினொன்றாம் வகுப்பு தேர்வு இல்லைன்னு சொல்றீங்க, நம்ம வரவேற்றுக்கிறோம். ஏன்னா டென்த்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் இருக்குது, அதுக்கப்புறம் டுவெல்த்து ரெண்டு வருஷம் கழிச்சு இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏற்கனவே ஏன் வந்து பதினொன்றுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க? தனியார் பள்ளிகளில் பதினொன்றாவதுலேயே பன்னெண்டாம் வகுப்பு பாடத்தை எடுத்துடுறாங்க. அதனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, அவங்களுடைய உயர்கல்வியினுடைய சேர்க்கை குறையுது, அவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். இப்போ என்னன்னு கேட்டால், எடுத்தது நல்லது, ஆனால் எந்த காரணங்களுக்காக இதை கொண்டு வந்தீங்களோ அந்த காரணங்களுக்கு தீர்வு ஏற்பட்டுருச்சா? இல்லை. அப்போ அந்த காரணங்களுக்கான தீர்வை நீங்கள் எங்கே சொல்லியிருக்கீங்க? இதில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க பதினொன்று தேர்வை ரத்து பண்ணுறோம், சரி. ஆனால் இந்த பதினொன்று தேர்வு கொண்டு வந்ததற்கான காரணம் அப்படியே உயிரோடு இருக்கிறது. அந்த காரணத்துக்கான தீர்வு இந்த கல்விக் கொள்கையில் சொல்லப்படவில்லை. அவங்க வந்து என்னன்னா, பதினொன்றாம் வகுப்புலேயே பன்னெண்டாம் வகுப்பு பாடத்தையே எடுத்துருவாங்க, பதினொன்று சப்ஜெக்டே தூக்கி வீசிடுவாங்க. ஏன்னா பன்னெண்டில் ஸ்கோர் பண்ணணும். அப்போது ரெண்டு வருஷம் ஒரே சப்ஜெக்டை அந்த குழந்தைங்க படிக்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தைங்க பதினொன்று படிச்சுட்டு பன்னெண்டும் படிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த குழந்தைகள் ஒரு வருஷம் தான் பன்னெண்டாவது சப்ஜெக்ட் படிக்கிறாங்க. அதனால் அரசு பள்ளி மாணவர்கள்னால ப்ளஸ் டூவில் ஸ்கோர் பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா அதிகமான இன்ஜினியரிங் காலேஜஸில் நம்ம ப்ளஸ் டூ ஸ்கோரை வச்சு தான் நம்ம வந்து எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது TamilNadu இல் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய சவாலாக இருக்குங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அது எப்படி தீர்வு பண்ண போறீங்கிறத பற்றி எதுவுமே இல்லை இந்த கல்விக் கொள்கையில். நிச்சயமாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்பு ஏற்படுவதை சரி செய்வதற்கு என்ன திட்டம் இருக்கிறது என்பதை பற்றி இந்த கல்விக் கொள்கையிலே தெரிவிக்கப்படவில்லை. என்ன அனலைஸ் பண்ணீங்கன்னு தெரியல. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன சொல்யூஷனு, எதிர்காலத்தை நோக்கி போக பயணம் பண்ணக்கூடியதுன்னா அதனுடைய தொலைநோக்கு திட்டம் என்ன, இது எதுவுமே இல்லையே. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்ததை அப்படியே எழுதி கொடுத்துருக்கீங்க. இது ஒன்றும் எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை மாதிரியோ TamilNadu அரசினுடைய கல்விக் கொள்கை மாதிரியோ எங்களுக்கு தெரியல. ஒரு நோக்கமே இல்லை. ஏற்கனவே இருந்தது அப்படியே சொல்லியிருக்கீங்க. எட்டாவது வரைக்கும் ஃபெயில் பண்ணக்கூடாது, ஏற்கனவே இருந்துச்சு.
பதினொன்று வந்து தேர்வை ரத்து செய்யணும், ஏற்கனவே முதல்லயே இருந்துச்சு, இப்போ மறுபடியும் கொண்டு வர்றீங்க, புதுசாக என்ன சொல்லியிருக்கீங்க? TamilNadu இல் வந்து அரசு பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுன்னு பார்த்தோம்னா ஐம்பது சதவீதம் கொடுக்கணும். ஆனால் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தை உயர்த்துவது குறித்து இதில் எங்கேயுமே தெரிவிக்கப்படலை. ஏன்னா அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு பத்தாதுன்னு சொல்கிறோம், இன்னும் அதிகமான சதவீதம் வேணும்னு சொல்கிறோம். இப்போ இந்த அதிகமான சதவீதம் உயர்த்துவோம், படிப்படியாக உயர்த்துவோம், அப்படி ஏதாவது நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்களான்னு பார்த்தா கிடையாது. அப்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டினுடைய சதவீதத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். காலம் காலமாக நடந்துட்டு இருக்கிற விஷயத்தில் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு மிக குறைவான இடங்கள் தான் கிடைச்சிட்டு இருக்குதுங்கிறதுனால தான் நம்ம இந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்தோம். அப்போது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஏதோ பிரச்சனை இருக்குது அரசு பள்ளியில். இப்போ அதனால் அந்த அந்த குழந்தைகள் வந்து பல்வேறு காரணங்களால் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. நம்ம இப்போ என்ன சொல்கிறோம்னா, அந்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்து அவங்கள லிஃப்ட் பண்ணணும். படிப்படியாக இந்த அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக கொண்டு வரணும். அது வரைக்கும் இந்த இடஒதுக்கீடு அவங்களுக்கு தேவையாக இருக்குது. பள்ளிக்கூடங்களில் படிக்கிற பாடத்திட்டத்தை வச்சே அவன் வந்து உயர்கல்விக்கு போகணும். செப்பரேட்டாக கோச்சிங்குங்கிறது இருக்கக்கூடாது. அது எங்களுடைய கருத்து. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியார் பள்ளிகளுக்கு வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து காசு கொடுத்து கோச்சிங் சென்டர் அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கூல்ஸ்லேயே கோச்சிங் சென்டர் வந்துருச்சு, அதுக்கும் பணம் கட்டுறாங்க. ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லாமல் போச்சு. நல்ல ஆசிரியர்கள் இருந்தால் கூட இந்த மாதிரியான வாய்ப்புகள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்கிறதுனால அவங்க வந்து காம்பீட் பண்ண முடியாது. அதனால் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அரசு பள்ளி மாணவர்களையும் தனியார் பள்ளி மாணவர்களையும் ஒரே இடத்தில் வருகின்ற வரை இந்த இடஒதுக்கீடு தேவையாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், மதுக்கரையில் ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி இருந்துச்சு. அந்த இடத்த கைப்பற்றி தாசில்தார் அலுவலகமாக பண்ணிட்டாங்க. இதே மாதிரி மசக்காளிபாளையத்தில் ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய இடத்த கைப்பற்றி அம்மா உணவகமாக பண்ணிட்டாங்க. பல இடங்களில் பள்ளிக்கூட இடங்களில் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய பள்ளிக்கூட இடங்களை வணிக வளாகமாக கட்டுறாங்க. இப்போ நீங்கள் விளையாட்டுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த கிரவுண்டை அவங்க வந்து கமர்ஷியலாக முடிவு பண்ணி அந்த உள்ளாட்சி நிர்வாகங்கள் வந்து பல்வேறு துறைகளுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்கள் வாட்டர் டேங்க் கட்டணும்னா அங்கே தான் கட்டுறாங்க. அப்போ பள்ளிக்கூடத்தினுடைய இடங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடுது. இதனால் வந்து பெருமளவிற்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் இடம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த கிரவுண்டு வந்து அந்த குழந்தைகள் விளையாடுவதற்காக வைக்கப்பட்ட அந்த இடங்கள், நாளைக்கு அந்த இடங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் ஸ்ட்ரென்த் அதிகமாகும். விளையாடுறதுக்கு எங்கே எங்கே போவாங்க? சிட்டிக்குள்ளே. இப்போ இருக்கிற ஸ்கூலுக்கு மேலே சிட்டியில் புதுசாக ஸ்கூல் உருவாக்க முடியாது. இருக்கிற ஸ்கூல் தான், இருக்கிற இடம் தான்.
அப்போ இதைய பயன்படுத்தாம இதை வந்து எதிர்கால குழந்தைகளுக்கு தக்க வைக்காம நீங்க வேற பணிகளுக்கு விடுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய கொடுமை. எப்படி குழந்தைகளுக்கு விளையாட்டை இன்க்ரீஸ் பண்ணுவீங்க? விளையாட்டினுடைய வாய்ப்புகளை கொடுப்பீங்க? கிரவுண்டே இல்லாம விளையாடணும்னு சொல்றீங்க. கிரிக்கெட் பேட் மட்டும் இருந்தா பட்டு பத்தாதா? பத்துமா? இடம் வேணுமில்ல. நம்ம என்ன சொல்றோம்னா, நிதி ஒதுக்கீடு பத்துலைங்கிறதெல்லாம் பிரச்சனை. TamilNadu இல் இனிமேல் கல்விக்கு TamilNadu பட்ஜெட்ல இருந்து இருபது சதவீதம், எங்களுடைய மொத்த ஜிடிபியிலிருந்து, TamilNadu இனுடைய ஜிடிபியிலிருந்து இத்தனை சதவீதம். அதை எங்க நீங்க தெளிவுபடுத்திருக்கீங்க? கொள்கைனா எப்படி இருக்கணும்? ஏற்கனவே நாங்க நாற்பத்தையாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கணும்னு சொல்றதெல்லாம் கொள்கை. எதிர்காலத்தில் TamilNadu பட்ஜெட்ல இருபது சதவீதம் கல்விக்கு ஒதுக்கப்படும் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அப்படி வந்து கான்கிரீட்டா சொல்லுங்க. கொள்கைங்கிறது என்ன? இப்போ மத்திய அரசாங்கம் ரைட் டு எஜுகேஷன்ல கல்வியாளர்களை என்ன சொல்றாங்க? மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஆறு சதவீதம் கல்விக்கு ஒதுக்கணும். அப்ப TamilNadu இல் கல்விக் கொள்கை வகுத்திருக்கிற நீங்க TamilNadu இனுடைய கல்வி வளர்ச்சிக்கு TamilNadu இனுடைய ஜிடிபியில இத்தனை சதவீதம் ஒதுக்கப்படும், அடுத்த ஆண்டு ஒதுக்கப்படும், TamilNadu இனுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்ல இத்தனை சதவீதம் ஒதுக்கப்படும், அப்படியாவது நீங்க சொல்லியிருக்கீங்களா? அப்ப எந்த கான்கிரீட்டா நிதியை பத்தி சொல்ல மாட்டேங்கிறீங்க. இந்த கொள்கைங்கிறதெல்லாம் வந்து ஏட்டு சுரக்காய். நீங்க என்ன வேணாலும் கொள்கையை வடிவமைக்கலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கொள்கையை அடுத்த நாள் TamilNadu இல் நீங்க வடிவமைக்கலாம். ஆனா அதை இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி? காசு வேணும். அந்த காசு எப்படி கொடுக்குறீங்க? அதை பத்தி எந்த தெளிவு இருக்கு? நாங்க இந்த திட்டம் கொண்டு வர்றோம், இதுக்கு இவ்வளவு செலவாகும், இதுக்கு TamilNadu பட்ஜெட்ல இருந்து இவ்வளவு கொடுக்க போறோம், அந்த மாதிரி ஒரு தெளிவான அறிக்கை உங்களுதுல இல்லைன்னு சொல்றேன். மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை வேற, மாநில அரசாங்கத்தினுடைய கொள்கை வேற. அப்போ இதுல அடிப்படையா பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை மொழி கல்வி. அதே மாதிரி மூணு அஞ்சு எட்டு தேர்வு, உயர்கல்விக்கு போறதுல நுழைவுத் தேர்வு, இதெல்லாம் TamilNadu அரசாங்கம் பண்றதில்ல, பிரச்சனை கிடையாது. அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா தொலைநோக்கு திட்டம்ங்கிறது இந்த திட்டத்துல என்ன இருக்கு? ஃபியூச்சர் ஃபியூச்சர் விஷன் என்ன இருக்கு? அது ஒண்ணுமே இல்லையே. இது பார்த்தோம்னா, நம்ம படிச்சு பார்த்தோம்னா, அதான் ஒரு ஸ்கூல்ல போய் ஆண்டு விழாக்கு போனீங்கன்னா அறிக்கை வாசிப்பாங்க. எங்க ஸ்கூல்ல இத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க, இவ்வளவு சதவீதம் எடுத்திருக்கிறோம், நாங்க விளையாட்டுல இப்படியெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி ஏற்கனவே நடந்ததை ஒட்டுமொத்தமா எழுதி ஒரு அறிக்கைன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. வாழும் இல்லை, தலையும் இல்லை. நான் கேட்குறேன், முன்பருவ கல்வியும் இல்லை, உயர்கல்வி பற்றியும் பேசல. நீங்கள் எப்படி கல்வியை பற்றி நீங்கள் சொல்லும்போது எல்கேஜியில் ஆரம்பித்து நீங்கள் வந்து ரிசர்ச் வரைக்கும் சொல்லணும். கல்விக் கொள்கைங்கிறது நாங்கள் அப்படித்தான் எதிர்பார்த்தோம்.
ஒன்னாவதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு வருஷத்தினுடைய கல்வியை பற்றி நீங்கள் பேசியிருக்கணும். பன்னெண்டாவதுக்கு பிறகு இருக்கக்கூடிய உயர்கல்வி ரிசர்ச் எஜுகேஷன் வரைக்கும் நீங்கள் பேசியிருக்கணும். அப்போ தான் ஒட்டு மொத்தமாக நம்ம இதை வச்சு அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஒரு புக்கை போட்டு கொடுத்துட்டு இதுதான் TamilNadu த்தினுடைய கல்விக் கொள்கைங்கிறீங்க. எப்படிப்பா லிங்க் இல்லையா அதெல்லாம்? ஒன்றாவது வந்து சேரும்போது அந்த குழந்தைக்கு என்ன இருக்கணும், எப்படி இருக்கணும், அடிப்படை எப்படி இருக்கணும், இதை பற்றி சொல்லியிருக்கீங்களா? இல்லை. பன்னெண்டுக்கு பிறகு அவன் எப்படி இருப்பான், அந்த உயர்கல்விக்கு போறவனுக்கு நீங்கள் எப்படி தயார்படுத்த போறீங்க, அந்த உயர்கல்வி எப்படி இருக்க போகுது, அப்போ அந்த உயர்கல்வியில உங்க திட்டம் என்ன, இதை பற்றியெல்லாம் அந்த லிங்கே இல்லையே. இதை வச்சு எப்படி கொள்கை கல்வி கொள்கைன்னு சொல்றீங்க? உயர்கல்விக்கான திட்டம் என்ன? அதை அதை ஏன் நீங்க இன்னைக்கு ஒட்டுக்கா சேர்த்து கொடுக்கல? அதுவும் சேர்ந்து இருந்தா தானே நம்ம ஒரு அனலைஸ் பண்ண முடியும். ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லை இதுல. எதுக்காக இப்படி ஒரு அறிக்கையை இவ்வளவு சீக்கிரம் நீங்க வெளியிட்டீங்கிறதே புரிய மாட்டேங்குது. நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மொழி கொள்கை பத்தி தெளிவில்லை உங்ககிட்ட. பயிற்று மொழி எப்படி வைக்க போறீங்க, எத்தனாவது வரைக்கும் பயிற்று மொழி வைக்க போறீங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏற்கனவே இருக்கிறத மொத்தமா போட்டு ஒரு அறிக்கையா வெளியிட்டு இருக்கிறீங்க. இதுல எந்த பிரயோஜனம் இருக்க போறதில்ல. TamilNadu த்தினுடைய TamilNadu அரசினுடைய கல்வி கொள்கை மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. எந்தவித தொலைநோக்கும் இல்லாமல், எதிர்கால திட்டங்கள் இல்லாமல், ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே இருப்பதை ஒட்டுமொத்தமாக அடக்கி தேவையில்லாத ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக ஏமாற்றமே என்று நான் கூறுகிறேன்.